அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Salem Irumbalai main road K R Thoppur bus stop அருகாமையில் இரும்பாலை மெயின் ரோடு பாயிண்ட்லேயே பாருங்கள், ஏழாயிரம் சதுரடி வியாபாரத்துக்கு வந்திருக்கு. ரோடு பாயிண்ட்லேயே அற்புதமான இடம். இந்த சுற்றிலும் கம்பி வேலி போட்டிருக்கு இல்லைங்களா, இதுதான் அந்த ஏழாயிரம் சதுரடி ரோடு பாயிண்ட்லேயே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், road bus on the way Irumbalai main road அப்படியே அட்ஜாயிண்ட்டு. ஒரு சதுரடியின் விலை நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம், வீடு கட்டுறதுக்கு, காம்ப்ளெக்ஸு, அப்பார்ட்மெண்ட், எந்த தொழில் செய்கிறதுக்கும் ஏற்ற இடம், அற்புதமான இடம். இந்த இடம் சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.